கன்னடத்திலும் தமிழிலும் ஒரு புகழ்பெற்ற நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை சரோஜா தேவி. நடிப்பில் வந்து மிகவும் ஆர்வமுடையவராக வந்து காணப்பட்டிருக்காங்க. நடிப்பிற்காக பல்வேறுபட்ட தயாரிப்பு நிறுவனங்களுக்கு வந்து ஏறி இறங்கியிருக்காங்க. ஆனா எங்குமே இவங்களுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கல. அதே மாதிரி கோகிலவாணி படத்திற்காக இவங்களை நடிக்க வைக்கிறதுக்கு ஆரம்பத்துல வந்து இவங்களோட சம்பளம் ஆயிரம் ரூபாய் வந்து பேசப்பட்டிருந்துச்சு. இவங்களுக்கு அட்வான்ஸ் வந்து நூத்தி பதிமூணு ரூபாய் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த படத்துல அவங்க நடிச்சு முடிச்சிடுறாங்க. ஸோ சம்பளம் வாங்குறதுக்காக தயாரிப்பாளரை வந்து பார்க்க போயிருக்காங்க. ஆனா அவர் கடைசி கட்டத்துல சரோஜா தேவிக்கு வந்து சம்பளம் கொடுக்காமலே ஒரு மிகப்பெரிய ஹோட்டல்ல வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல சரோஜா தேவி தன்னோட அம்மாவை வந்து அழைச்சிட்டு சம்பளத்தை வாங்குறதுக்காக போனதோ அவர் வந்து சரோஜா தேவியை வந்து அசிங்கப்படுத்தி இருக்காரு, உனக்கு சம்பளம் கிடையாது அப்படின்னு. இதனால ரெண்டு பேருக்கு இடையில வந்து மிகப்பெரிய பிரச்சனை வந்து உண்டாக்கி இருக்கு. உடனே சரோஜா தேவி சாபம் விட்டுருக்காங்க, நீ நல்லாவே இருக்க மாட்டேன்னு. இப்படி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சு கடந்து வந்து சினிமா துறையில வந்து சாதனை படிச்சவங்க தான் நடிகை சரோஜா தேவி.